சுவையான தேங்காய் லட்டு பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலில் 2 கப் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு 1 கப்பு பால் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை கப்பு தேங்காய் துருவலை அதில் போட்டு ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வரட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த தேங்காய் துருவலை இன்னொரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். தேங்காய் வரட்டின அதே கடாயில் நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றி நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம்ல தேங்காய் துருவல், அதை எடுத்து தட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு 6 ஸ்பூன் பால் பவுடர் அதில் ஆட் பண்ணிடலாம். இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ப சீனி ஆட் பண்ணிடலாம். அடி பிடிக்காமல் இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உருண்டை பிடிக்கிற பதம் வாரது வரைக்கும் இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க தொடர்ந்து. உருண்டை பிடிக்கிற பதம் வந்ததும் கேஸை ஆஃப் பண்ணி சூடு ஆற விட்டுடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் 2 கைகளையும் நெய் தேய்ச்சிட்டு இதை நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ஏன் நம்ம கையில் நெய் தேய்க்கிறோம் அப்படின்னா அப்போ தான் கையில் ஒட்டாது. சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலில் போட்டு பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் உருட்டி எடுத்து வச்ச பிறகு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்றலாம். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன் நண்பர்களே, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Vinitha with angel YouTube சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.